வெள்ளோடுலேருந்து வந்த அண்ணாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா முழங்காலில் வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. ஆமாங்க, எப்படின்னா அண்ணா வந்து நடந்து போயிட்டு இருக்கிற பள்ளம் இருக்கிறது தெரியல, காலை வச்சதில் நல்லாவே ஸ்லிப் ஆயிடுச்சு. ஸ்லிப் ஆனதில் அவருக்கு வந்துங்க ligament tear ஆயிடுச்சுங்க மக்களே. ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கால் நல்லா வீங்கிருச்சு, நடக்க முடியல, கொஞ்சம் கூட மடக்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். நம்ம மொதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்கு கட்டிட்டோம், அவர் வீட்டுக்கே போயிட்டு. ஆமாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்து அப்போயே பெயின் இல்லைன்ட்டார் பெருசாக, ரெண்டாவது கட்டுலேயே இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் மூணாவது கட்டுக்கு நம்ம வைத்தியசாலைக்கு வர சொல்லி நாம என்ன பண்ணோம்னா அவருக்கு மூணாவது கட்டு போட்டுட்டோம் மக்களே. நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நடக்க வச்சோம். நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து கிளம்பிட்டார். நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு நம்ம மூணு கட்டில் நம்ம இவரையில் குணப்படுத்திடலாம் மக்களே. அது எப்பேற்பட்ட ஜவ்வு கிழிதலாக இருந்தாலும் சரி. நம்ம வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் போகிற மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட்டாக இருக்குங்க மக்களே.